கௌசல்யாவை வந்து தூசணத்தாலையெல்லாம் கயச்சி பூனா அப்படி இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் கதைக்கிறாங்க. ஆவா குழு உண்டு வேற வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்றேன். ஆவா குழுக்கு இருந்த மரியாதையே போயிருச்சு. அடிச்சு சும்மா தூக்கி எறியறாப்பா. ஒரு Police அதிகாரி ஒருத்தர் இந்த மாசம் 8ஆம் தேதி பாத்தீங்கன்னா வந்து அவர் வந்து தப்பிச்சு போயிருக்காரு போல இருக்கு. சும்மா தப்பிச்சு போக இல்லை, அவர் திறந்த T56 ரக துப்பாக்கியையும் அவர் திறந்த அந்த 30 தோட்டாக்களையும் எங்கட உறவுகள் 13 லட்சத்துக்கும் அதிகமா பறந்து விரிந்து வாழ்றாங்க. உலக வல்லரசு நாடுகள்ல எல்லாம் முக்கியமான அரசியல்லையும் முக்கியமான அதிகாரத்துல பொருளாதார ரீதியா இந்த துப்பாக்கியையும் இந்த தோட்டாக்களையும் உலக பாதாள கும்பல்ட்டவர் கொடுத்திருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்றாங்க. ஏற்கனவே இந்த இலங்கை அப்படின்ற பூமி ரத்தத்தால போதுமான அளவுக்கு நனைஞ்சிருச்சுன்னு, போதுமான ரத்த ஆறு ஓடிருச்சு. இனிமேலும் துன்பம், இனிமேலும் துயரம், இனிமேலும் இனவாதம், இனிமேலும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வேணாண்டாப்பா. நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் உண்டுன்னு. அப்ப காவல்துறையினர், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் என்ன வாய் பார்த்துட்டு இருக்கிறாங்க? இந்த ஒரு Police அதிகாரி தப்பிச்சு போறது ஒரு பிரச்சனை இல்லை, அவர் எப்படியோ தப்பிச்சு போயிட்டாருன்றீங்களே. ஒரு துப்பாக்கியையும் 30 தோட்டாக்களையும் அதையும் எடுத்துக்கொண்டு ஒரு அளவு போற அளவுக்கு நீங்க என்ன மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கீங்க? சும்மா இருந்த மனுஷனை சொரிஞ்சு விட்ட மாதிரிக்கு இந்த வேலையில போன ஓனான வேட்டியில தூக்கி போட்ட மாதிரிக்கு அந்த மனுஷன்ட்ட போய் சும்மா கரைச்ச பண்ணி அடி வாங்கியிருக்காங்க. இப்ப நான் நைட்டா அந்த வீடியோவை பார்த்தேன், அந்த ஜூம் பண்ணி போட்டிருக்கிறாங்க, நல்லா க்ளோஸ் அப்ல போட்டிருக்காங்க. அந்த மனுஷன் பாட்டுக்கு சாப்பிட்டு எடுத்தான் இருக்கிறேன். நீங்களா போய் சும்மா கதைச்சு உருண்டையை இழுத்து அடியும் வாங்கியிருக்கிறீங்க. அடி வாங்கின மனுஷனை எரும மாடு மாதிரி இருக்கிறாப்பா. அப்ப அந்த மனுஷன் மேல 1000 விமர்சனம் இருக்கு. நானே சில விஷயங்கள் ஏசி எல்லாம் போட்டிருக்கிறேன். ஏண்டா தவறான விஷயங்களா இருந்தா நான் அப்படித்தான் கதைப்பேன். ஆனா அதுக்குன்ட்டு ஒரு மனுஷன் தவறு பண்ணாம சும்மா இருக்கும்போது ஒரு பிரச்சனையோடு நடந்துச்சுண்டா அதையே நம்ம காரணம் காட்டி சும்மா கதைக்கலான்னு. இன்றைக்கு நிறைய பேரை பாக்குறேன், சிக்குனாண்டா சிவனாண்டின்ற மாதிரிக்கு அர்ச்சுனா செஞ்சது எல்லாமே தப்பு அப்படி இப்படி என்றெல்லாம் போட்டு சும்மா இவனை போட்டு உள்ளுக்கு ஜெயில போட்டு மிதிக்கணும், பைத்தியம் முத்திருச்சு, சாவகச்சேரி மக்கள் வந்து பாவம் ஓட்டு போட்டிருக்கீங்க பாத்தீங்களா நிலைமைய, இப்படியெல்லாம் போட்டு கதைக்கிறாங்கடாப்பா. ஆனா அந்த மனசை செஞ்சது 100க்கு 100% சரி என்று நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சரி என்றாங்க. இப்ப நான் சரி என்றெல்லாம் பாக்குறேன், நீங்க சரி என்றெல்லாம். ஆனா சட்டத்துக்கு முன்னுக்கு விசாரிச்சு எது சரியோ அதன்படிதான் தண்டனையை கொடுப்பாங்க. ஆனா அந்த மனுஷன் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவரே சொல்றேன், கௌசல்யாவை வந்து தூசணத்தாலையெல்லாம் கயச்சி பூனா அப்படி இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் கதைக்கிறாங்க, ஆவா குழு உண்டு வேற வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்றேன். ஆவா குழுக்கு இருந்த மரியாதையே போயிருச்சு. அடிச்சு சும்மா தூக்கி எறியறாப்பா. படத்துல பாக்குற மாதிரி ஹீரோ மாதிரி அடிச்சு தூக்கி எறிகிறேன். இப்ப வைத்தியர்ன்றோன்னு பொன்னையன் என்று நினைச்சிருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார். உண்மையாகவே அவர் செஞ்சது சரியா பிள்ளையான்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒருத்தர் அவங்க யாரா இருக்கட்டும் யாராவும் இருக்கட்டும், நீங்க என்ன செய்யலாம், போய் கதைங்க. ஏன் அவரோட போனை பறிக்கிறீங்க? அப்ப நீங்க என்ன கதைச்சிருக்கிறீங்கன்ற வாய்ஸ் வந்து ரெக்கார்டிங்கோ ப்ரூஃபோ இல்ல. ஆனா நீங்க ஏன் அவர்ட்ட போனை பறிக்கிறீங்க? ஏன் அவர் மேல கை வைக்கிறீங்க? தொடாம கதைக்க வேண்டியதானே. ஒரு மனுஷனை ஏன்டா போய் டச் பண்றீங்க? இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பர்சனலா வந்து என்னுடைய Facebook, என்னுடைய யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா Facebook link இருக்கு. அந்த லிங்க் உள்ளுக்கு போய் என்னுடைய Facebook பேஜுக்கு வந்து அந்த பேஜ்ல இருந்து எனக்கு மெசஞ்சர் மூலம் பாத்தீங்கன்னா அனுப்பி இருக்கிறாங்க. என்ன விஷயம் அனுப்பியிருக்காங்கடா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா தண்ணி அடிச்சு கொண்டிருந்தவங்க, அதாவது ட்ரிங்க் பண்ணி கொண்டிருந்தாங்க. அர்ச்சுனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து வீடியோ எடுத்தவர், அதனாலதான் அவங்க வந்து போன பறிக்க வந்தவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவர் வந்து எங்க போனாலும் வீடியோ எடுக்கிறது, திருகோணமலை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணத்துல இவ்வளவு அழகான இடங்கள் இருக்குது, அதெல்லாம் அவர் வீடியோ எடுத்து காட்ட மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப நான் வந்து அதை உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. அப்ப அது ப்ரூஃப் இல்லாம நம்ம கதைக்க முடியாது. யாராக இருந்தாலும் அர்ச்சுனாவோட விஷயம் மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் எங்கட உறவுகள், எங்கட மக்கள பிரச்சனை, ஒரு அநீதியான விஷயம் நடந்திருந்தா ப்ரூஃப் இருந்தா எனக்கு அனுப்புங்க, நான் கதைப்பேன். அப்ப அது எனக்கு உண்மையான எந்த ஒரு ப்ரூஃபுமே அனுப்ப இல்லை. ஆனா நான் பார்க்கும்போது எனக்கு எப்படி இந்த வீடியோக்களை சமூக வலைதளத்துல இந்த சிசிடிவியை பார்க்கும்போது அந்த மனுஷன் சாப்பிட்டு கொண்டிருக்கேன், இவங்க தான் அந்த இடத்துக்கு போறாங்க. அப்ப அவர் வந்து வீடியோவை எடுத்து போன எடுத்து வீடியோவை எடுத்த மாதிரிக்கு அப்படியெல்லாம் எனக்கு பார்க்கும்போது தெரியல எனக்கு. அப்ப சும்மா இருந்த மனுஷனை சொரிஞ்சு விட்டா அந்த மனுஷன் அப்படி செய்யதான் செய்வேன். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒருத்தர் தப்பிச்சு போயிட்டார். எங்க? துபாய்க்கு. அது ஒருத்தர் தான் தப்பிச்சு போனார். இதுல என்னடா பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? ஒருத்தர்ண்டா அது யார் தெரியுமா? ஒரு Police அதிகாரி ஒருத்தர். இந்த மாசம் 8ஆம் தேதி பாத்தீங்கன்னா வந்து அவர் வந்து தப்பிச்சு போயிருக்கார் போல இருக்கு. சும்மா தப்பிச்சு போக இல்லை, அவர்கிட்ட இருந்த T56 ரக துப்பாக்கியையும் அவர்கிட்ட இருந்த அந்த 30 தோட்டாக்களையும் எடுத்துட்டு தான் போயிட்டு, எடுத்துட்டு துபாய்க்கு போக இல்லை. அவர் என்ன ஆள் துபாய்க்கு போயிருச்சு. ஆனா காவல்துறையினர் என்ன சந்தேகம் சொல்றாங்கடா, இந்த துப்பாக்கியையும் இந்த தோட்டாக்களையும் உலக பாதாள கும்பல்ட்ட அவர் கொடுத்திருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் உண்டுன்னு. அப்ப காவல்துறையினர், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் என்ன வாய் பார்த்துட்டு இருக்கிறாங்க? இந்த வருஷம் ஒரு இந்த ரெண்டாம் மாசம் போகுது, இன்றைக்கு 13ஆம் தேதி, இந்த மாசம் கூட முடிவடையல. இந்த வருஷம் தொடங்கி ரெண்டாம் மாசம் தொடங்கி இருக்குது. 13 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடந்திருக்கு இலங்கை நாட்டுல. 4-5 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. அப்ப மக்களோட பாதுகாப்பு என்ன? இப்படி இருந்தா என்னோட மக்கள் வந்து வெளியில பயம் இல்லாம நடமாடுறது? போதை பொருள் இப்படியான பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துல ஊடுருவி பட்டு மோசமா இருக்கு. அரசாங்கத்துக்கே பயப்படாம கட்டுப்படாம திரிகிறாங்க. இந்த ஒரு Police அதிகாரி தப்பிச்சு போறது ஒரு பிரச்சனை இல்லை, அவர் எப்படியோ தப்பிச்சு போயிட்டாருன்றீங்களே. ஒரு துப்பாக்கியையும் 30 தோட்டாக்களையும் அதையும் எடுத்துக்கொண்டு ஒரு அளவு போற அளவுக்கு நீங்க என்ன மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கீங்க? அது சம்பந்தப்பட்ட அவங்களோட உறவினர்களையும் கைது செய்திருக்காங்க போல. அதுக்கு உடந்தையாக இருந்த இன்னொரு Police அதிகாரியையும் கைது செய்திருக்காங்க. இப்ப கைது செய்யறது ரெண்டாவது பட்சம். இந்த துப்பாக்கியும் இந்த தோட்டாவும் உண்மையாக எங்க போயிருக்குது, அதை நீங்க உடனடியாக கண்டுபிடிக்கணும். ஏன்னா இல்லைண்டா உண்மையா வந்து பல மோசமான விஷயங்களை நாங்க சந்திக்க வேண்டி வரும்.
இலங்கை நாட்டுல வந்து இப்படி போன நிலைமை, மக்களினுடைய பாதுகாப்பை யோசிச்சு பாருங்க. இப்ப கிட்டத்துல வந்து மன்னார்ல வந்து சுட்டாங்க, 2 பேர் உயிரிழந்தாங்கண்ணே. அது வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனையா மட்டும் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது பயமா இருக்குடாப்பா. வெளியில போறதுக்குன்னு மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? அதே மாதிரி இந்த சிங்கள மொழி பேசக்கூடிய மக்கள் அரசாங்கம் நல்ல தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். தமிழ் மக்கள் இந்த பௌத்த விகாரையோ சிங்கள மொழி பேசக்கூடிய மக்களையோ வெறுக்கல்ல. எல்லாரும் இந்த நாட்டுல ஒற்றுமையா வாழணும்னு தான் விருப்பப்படுறோம். நீங்களும் விருப்பப்பட்டா என்ன செய்யணும்? ஒரு தமிழ் மொழி பேசக்கூடிய தமிழர்கள் பெரும்பான்மையா வாழக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு விகாரைய நீங்க கட்டுறீங்கன்னு எந்த நாளும் நானும் கதைக்கிற போராட்டமும் வெடிச்சு கொண்டிருக்குது. அதே மாதிரிக்கு இந்த தம்புள்ளையில பாத்தீங்கன்னா வந்து 2015ஆம் ஆண்டு ஒரு கோவில் ஒன்றை வந்து இடிச்சு தரமட்டமாக்குனாங்க, சட்டவிரோதமா கட்டப்பட்டது. அது ஏன் சட்டத்துக்கு விரோதம் இல்லைன்னு? அதே மாதிரி இந்த குருந்தூர் மலை. ஆனா இன்றைக்கு ஒரு சட்ட விரோதமா ஒரு பௌத்த விகாரையை கட்டி இருக்கிறீங்க. அப்ப அது வந்து இடிக்கணும்ன்றதுல பிரச்சனை. ஏன் நீங்க வந்து யோசிச்சு பாருங்கன்னு, இந்த நாட்டுல எல்லாருமே ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழணும்டா எல்லாரும் வந்து ஒற்றுமையான ஒரு செயற்பாடை செய்யணும். ஒரு இனத்துக்கு இடையில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினா, இப்ப ஒரு நாட்டு, இப்ப இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்தை விடுங்களேன், இப்ப தற்போதைய அரசாங்கம் இந்த நாட்டுல எல்லாருமே சந்தோஷமா மகிழ்ச்சியா ஒரு பொருளாதாரம் வந்து முன்னோக்கி போகணும்டா எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக செயல்படணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். அதை விட்டு போட்டு இந்த பௌத்த விகாரையை கட்டுனீங்கடா, ஒரு இனத்துக்கிடையில குழப்பத்தை ஏற்படுத்துனீங்கடா எப்படி நம்பிக்கை வரும்? ஒரு நாடு ஒரு சட்டம் என்று சொல்றீங்க. ஒரு தமிழ் கோவில் வந்து தம்புள்ளையில 2015ஆம் ஆண்டு இடிச்சு தள்ளுறீங்க. ஆனா அதே வந்து சட்டவிரோதமா அதே மாதிரி ஒரு விகாரையை கட்டும் போது ஆனா இடிச்சு தள்ள இல்ல, இடிச்சு தள்ளுங்கன்னு சொல்ல இல்ல, சட்டவிரோதமா கட்டுறீங்க. அப்ப அதுக்கு எதிராக போராடுற மக்களை காவல்துறை வந்து அடக்குறாங்க, அடக்குமுறை செய்யறாங்க. ஆனா விகாரைக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. நல்லா யோசிச்சு கொள்ளுங்க. இப்படி இருந்தா பல வலிகளை பல உறவுகளை இழந்து போட்டு நாங்க இந்த மண்ணில வாழ்ந்து கொண்டிருக்கோமே. அப்படி இருக்கும்போது எங்களினுடைய வலியையும் வேதனையையும் எங்களோட துன்பத்தையும் புரியாத அரசாங்கம், புரியாத மக்களோட சேர்ந்து எப்படி வாழ்றது? அப்ப உலகம் பூரா எங்கட உறவுகள் 13 லட்சத்துக்கும் அதிகமா பறந்து விரிந்து வாழ்றாங்க. உலக வல்லரசு நாடுகள்ல எல்லாம் முக்கியமான அரசியல்லையும் முக்கியமான அதிகாரத்துல பொருளாதார ரீதியா பிசினஸ் மேனா இருக்காங்க. நிறைய தொழில்கள்ல வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க. நிறைய துறைகள்ல இப்படி எவ்வளவு இடங்கள்ல வந்து கொடிகட்டி பறக்குறாங்க. நம்ம நாட்டுல வந்து அவங்க எல்லாம் இருந்தா நம்ம நாடு எங்கேயோ போயிருக்குமே. நல்லா யோசிச்சு கொள்ளுங்க. எங்கட இலங்கை நாட்டுல எல்லா வளமுமே இருக்கு. ஆனா எங்க தெரியுமா பிரச்சனை இருக்கு? நாங்க எல்லாருமே ஒற்றுமையா வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறீங்க இல்ல. அரசியல் லாபத்துக்காக இதுக்கு முதல் இருந்த அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, அரசாங்கமா இருந்தாலும் சரி, எங்கட மக்களை அரசியல் செய்யறீங்களே தவிர எங்கட மக்களினுடைய உணர்வை வந்து புரிஞ்சு கொள்றீங்களே இல்ல.
தமிழ் மக்கள் வந்து ஒரு பௌத்த விகாரைக்கோ பௌத்த ஒரு மதத்துக்கோ ஒரு எதிரானவங்க இல்லடாப்பா. ஏன் நீங்க அதை வந்து சட்ட ரீதியா செஞ்சா யாருமே எதிர்க்க போறது இல்லைன்னு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு எத்தனை இடங்கள்ல தமிழர்கள் பெரும்பான்மையா வாழக்கூடிய இடத்துல இந்த பௌத்த சின்ன சின்ன விகாரையை கட்டி வச்சிருக்கிறீங்க. எத்தனையோ இடங்கள்ல வந்து பராமரிக்கிறதுக்கு கூட ஆட்கள் இல்லை. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாம சும்மா அனாதையா இருக்கு. ஆனா கட்டுறீங்கன்னு. அப்போ ஒரு சைவ சமயத்தை சேர்ந்தவங்க இருக்கக்கூடிய இடத்துல சைவ சமய ஆலயத்தை தானே விரும்புவாங்க. கிறிஸ்தவ மத மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல கிறிஸ்தவ ஆலயத்தை தானே விரும்புவாங்க. பௌத்த மதங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல பௌத்த விகாரையை விரும்புவாங்க. அப்ப அவங்க யாருமே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் ஏண்டாப்பா கட்டுறீங்க? இதனால என்ன நடக்கும்? ஏற்கனவே நாட்டினுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய வறுமை, நாட்டினுடைய கல்வி தரம், மக்களினுடைய தரம், மக்களினுடைய வாழ்வாதாரம், இது எல்லாமே மோசமான அதல பாதாளத்தை தொங்கிக் கொண்டிருக்கு. அப்ப இதை நீங்க மறுபடியும் மறுபடியும் வளர்க்க வளர்க்க இத்தனை வருஷமா நாடு முன்னேறல, இனிமேல முன்னேறுமான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குரியன. நாட்டை சிறந்த முறையில வழி நடத்தி எல்லாரும் மக்கள் எல்லாருமே ஒரே சட்டத்தின் கீழ் இருக்கணும். ஒரே சட்டத்தின் கீழே வந்து அது பௌத்த மத தலைவரா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மத தலைவரா இருந்தாலும் சரி, சைவ மத தலைவரா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, பாமர மக்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சட்டம் பொதுவானது அப்படின்ற வார்த்தைகள்ல இல்லாம செயற்பாடுல இருந்தா ஏற்கனவே பல வலிகளையும் வேதனையையும் பல உயிர்களை தியாகம் செய்த இந்த தமிழ் பேசக்கூடிய எங்கட மக்களினுடைய உணர்வை நீங்க புரிந்து கொண்டால் நீங்க வந்து ஒரே நாடு ஒரே சட்டம் என்று சொல்றத நடைமுறையில காட்டுவீங்க. அப்படி வார்த்தையில சொல்லிட்டு செயற்பாடுல இல்லைண்டா இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மக்கள் இந்த தேசத்தை இந்த நாட்டை விட்டு வெளியில போகதான் முயற்சி செய்வாங்க. அப்ப இந்த நாடு முன்னேறி வருமான்னு கேட்டீங்கன்னா வராதுன்னு. சாதாரணமா சிம்பிளா சொல்லணும்டா, ஒருத்தனை அழிச்சு ஒருத்தனை வந்து இல்லாமாக்கி ஒரு பதவியோ பொருளோ நாடோ நிலமோ அதை பெற்றுக்கொண்டா அது நிலைக்காது. அதுல சந்தோஷமாக வந்து எதையுமே செய்ய முடியாது. ஏற்கனவே இந்த இலங்கை அப்படின்ற பூமி ரத்தத்தால போதுமான அளவுக்கு நனைஞ்சிருச்சுனே, போதுமான ரத்த ஆறு ஓடிருச்சு. இனிமேலும் துன்பம், இனிமேலும் துயரம், இனிமேலும் இனவாதம், இனிமேலும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வேணாண்டாப்பா. தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த நாட்டுல சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் வாழணும் தான் விருப்பப்படுறோம். நீங்களும் அதையே விருப்பப்படுறீங்கடா. நாங்க யாருமே வந்து காலியிலேயோ அம்பாந்தோட்டையிலேயோ அம்பாறையிலேயோ சைவ கோவிலை கட்டணும் என்று சட்டவிரோதமா செய்யலையே, நீங்க தானே செய்யறீங்க. அப்ப தற்போதைய அரசாங்கமாவது எங்கட மக்களினுடைய வலியையும் வேதனையையும் புரிஞ்சு கொண்டு இந்த விகாரைக்கு ஒரு சரியான ஒரு மாற்று காணியை கொடுக்கிறதோ பணத்தை கொடுக்கறதுக்கான தீர்வை கொடுத்து கொச்சப்படுத்தாதீங்க. அது எங்கட உரிமை என்ன, எங்கட பூர்வீக நிலம்.
அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு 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 மனைவிக்கு பதிலா இன்னொரு மனைவியை கொடுக்க முடியுமா? ஒரு பிள்ளைகளை தொலைச்சிட்டோம்ன்றதுக்காக இன்னொரு பிள்ளைகளை கொடுக்க முடியுமா? மாற்று பிள்ளைகளை. ஒரு தாய் தொலைஞ்சு போயிட்டாங்கடா இன்னொரு தாயை கொடுக்க முடியுமா? அதே போலதான் எங்கட நிலத்தையும் எங்கட பூர்வீக மண்ணையும் எங்கட மக்கள் எப்படி நேசிக்கிறாங்கடா, ஒரு தாய் போல, ஒரு பிள்ளைகள் போல, எங்கட சொந்த உறவுகள் போல எங்கட ரத்தம் போல நேசிக்கிறேன்டாப்பா. அந்த உணர்வை புரிஞ்சு கொள்ளுங்க. எங்கட கலாச்சாரம்ன்றது ஒரு தனித்துவமான கலாச்சாரம். எங்கட பண்பு, எங்கட கலாச்சாரம், எங்கட பண்பாடு, எங்கட இலக்கியம், எங்கட மொழி, எங்கட இனம் உலகளாவிய ரீதியில வந்து உலக வல்லரசு நாடுகள்லயே உலக வல்லரசு ஆராய்ச்சியாளர்களாலேயே பாத்தீங்கன்னா வந்து நிரூபிக்கப்பட்டு அடையாளம் காணப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மொழியாகவும் மிகப்பெரிய ஒரு இனமாகவும் அழிந்து வர்ற ஒரு இனமா இருக்குடாப்பா. எங்களை வடக்கு கிழக்கிலேயே எங்கட பூர்வீக மண்ணிலேயே சுதந்திரமா நீங்க வாழ விட்டாலே நாங்க இந்த நாட்டை சொர்க்கம் மாதிரிக்கு கட்டி எழுப்புவோம். நீங்க இந்த மாதிரியான வேதனையான துன்பமான உணர்வுகள் எங்களுக்கு தராம இருந்தாலே போதுண்டாப்பா. தயவு செய்து இதை புரிஞ்சு கொள்ளுங்க. இதுக்கு மேல சொல்ல முடியாது. இதோட இந்த தையிட்டி விகாரை என்ற பிரச்சனையை இல்லாம ஆக்குங்கடாப்பா, முடிங்கடாப்பா, முடிவுக்கு வாங்க, அரசியல் செய்யாதீங்க.